ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 71வது திருப்புகழ் செந்தில் உரைத்து உய்ய வேண்டி பாடியது. தரிக்கும் கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடிமதனேனின் தரிக்கும் கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடிமதனேனின் தகைக்கும் தனி திகைக்கும் சிறு தமிழ் தென்றலின் உடனே நின் தகைக்கும் தனி திகைக்கும் சிறு தமிழ் தென்றலின் உடனே எரிக்கும் பிறை எனப் புண்படும் எனப் புன்கவி சிலர் பாடி எரிக்கும் பிறை எனப் புண்படும் எனப் புன்கவி சில பாடி இருக்கும் சிலர் திருச்செந்திலை உரை துய்ந்திட அறியாரே இருக்கும் சிலர் திருச்செந்திலை உரை துய்ந்திட அறியாரே அரிக்கும் சதுர் மறைக்கும் பிரமனுக்கும் தெரிதரிதான அரிக்கும் சதுர் மறைக்கும் பிரமனுக்கும் தெரிதரிதான அடிச்செஞ்சடை முடிக்கொண்டிடும் அரர்க்கும் பொறி தவபார அடிச்செஞ்சடை முடிக்கொண்டிடும் அரர்க்கும் பொறி தவபார கிரிக்கும் வனல் முறிக்கும் கிருபை வரிக்கும் குரு பரவாழ்வே கிரிக்கும் நல் முறிக்கும் கிருபை வரிக்கும் குரு பரவாழ்வே கிளைக்கும் திரள் அரக்கன் கிளை கெடக்கன்றிய பெருமாளே கிளைக்கும் திரள் அரக்கன் கிளை கெடக்கன்றிய பெருமாளே இருக்கும் சில திருச்செந்திலை உரை துய்திட அறியாரே கிளைக்கும் திரள் அரக்கன் கிளை கெடக்கன்றிய பெருமாளே செந்திலை உரை துய்ந்திட அடியாரே கிருபை வரிக்கும் குரு பரவாழ்வே அரக்கன் கிளை கெடக்கன்றிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திருமாலுக்கும் நான்கு வேதங்களுக்கும் பிரம்மதேவருக்கும் காண முடியாத திருவடியையும் சிவந்த சடைமுடியையுடைய சிவமூர்த்திக்கும் நிறைந்த தவம் புரிந்து வரும் பொதியமலையில் உள்ளவரும் கும்பத்தில் பிறந்தவருமாகிய அகத்தியருக்கு கருணையுடன் உபதேசித்த மேலான குருமூர்த்தியே, எல்லா திக்கிலும் கூட்டமாக வந்த சூரபன்மன் உறவுடன் மாண்டு அழியுமாறு கோபித்த பெருமிதம் உடையவரே, இப்பாடலில் அகப்பொருள் துறையில் பாடுகின்ற புலவன் தன்னை பெண்ணாக பாவித்து பொருள் தருகின்றவனை தலைவனாக அமைத்து உடுத்திய ஆடை அவிழ்கின்றது, விரக வேதனையால் தவிக்கின்றேன், கொடி போன்ற நான் மன்மத பாணங்களால் தாபப்படுகின்றேன், தனியே நின்று திகைக்கின்றேன், தென்றல் காற்றும் சந்திரனும் கொளுத்துகின்றது, மனம் புண்படுகின்றது, புன்மையான கவிகள் சிலவற்றை மனிதர்கள் பாடி சில புலவர்கள் வீணே இருக்கின்றனர். திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள முருகா, இவர்கள் உன்னை பாடி உய்யும் தன்மையை அறியவில்லையே, இது என்ன பாவம் அந்தோ என இரங்கிப் பாடுகிறார் அருணகிரிநாதர். இப்பாடலில் அருணகிரிநாத சுவாமிகள் கற்றறிந்த புலவர்களை இறைவனை பாடாது செல்வந்தர்களை போய் அவர்களை பாடி அலையும் அவல நிலையை குறித்து வருந்தி இரங்குகிறார். சிவபெருமானுக்கும் அகத்திய முனிவருக்கும் குருநாதரே செந்தில் முருகவேளே, புலவர்கள் திருச்செந்தூரை பாடி உய்ய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் காலத்தை வீணாக்காது குருமூர்த்தியாகிய முருகப்பெருமானின் திருவடியை பற்றி அவரை புகழும் திருப்புகழை பாடி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.